வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று சனிக்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு முப்பதுலேருந்து ஒன்பதே காலுக்குள்ளே எடுத்தேன். அந்த நேரம் பொது தரிசன வரிசையில் வழக்கம் போல் நம்ம வீடியோ எடுக்க முடியல. ஆனால் பக்தர்கள் கூட பரவாயில்லாமல் இருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் வீடியோ எடுத்த நேரத்தில் நூறுரூவா தரிசன வரிசை காலியாக தான் இருக்குது. இன்னும் பெரிய அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் நூறுரூவா தரிசன வரிசையில் ஏற ஆரம்பிக்கல. இன்னுக்கு அப்புறம் அபிஷேகம் போடுவாங்க. அபிஷேகம் போடும்போது ஒரு ஒரு மணி நேரம் லைன் ஹோல்டு பண்ணி வச்சிருந்தாலுமே அதுக்கப்புறம் வரக்கூடிய பக்தர்கள் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு அதிகபட்சம் ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே பார்க்குற மாதிரி தான் இருக்கும். மதியத்துக்கு அப்புறம் வந்தீங்கன்னா, அதாவது மதியம் ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா இன்னும் பக்தர்கள் கூட்டம் நல்லாவே குறைஞ்சிருப்பாங்க. நூறுரூவா தரிசன வரிசையும் காலியாக இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையும் காலியாக தான் இருக்கு. நீங்க வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். பக்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நிறைய பேர் எனக்கு கால் பண்றீங்க, மெசேஜ் பண்றீங்க, ப்ரோ கோவிலில் வந்து பாலாலயம் பண்ணியிருக்காங்க, சாமியை இப்போ பார்க்க முடியல, மூலவரை வந்து வெளியே எடுத்துட்டாங்க, கும்பாபிஷேகத்துக்காக பாலாலயம் பண்ணியிருக்கிறதுனால சாமியை இப்போ பார்க்க முடியல ப்ரோ, வர்றவங்க தரிசனம் பண்ணாம தான் வராங்க அப்படின்னு சொல்லி நிறைய யூடியூப் சேனல் அண்ட் கோவிலுக்கு வந்தவங்களே நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க, மெசேஜ் பண்றீங்க, கமெண்ட்லையும் கேட்குறீங்க. ஒரு சில பேர் எதுக்கு அப்படி பொய்யான தகவல்களை பரப்புறாங்க, என்ன காரணம் அப்படின்னு சுத்தமாக எனக்கு தெரியல. ஆனால் இங்கே இப்போ வரைக்கும் வந்த பக்தர்கள் எல்லாருமே சாமி தரிசனம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, மூலவரையும் தரிசனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, உற்சவரான சண்முகரையும் தரிசனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நானும் இதை நிறைய தடவை நிறைய பேருக்கு சொல்லிட்டேன். இருந்தாலும் தொடர்ந்து இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வந்து சாமி பார்த்தவங்க, இப்போ ரீசெண்டாக சாமி பார்த்தவங்க மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. இன்றும் நம்ம திருச்செந்தூர்லேருந்து நான் உங்கள் அகிலன்.